அனைவருக்கும் வணக்கம். மகர ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் சுக்கிர மங்கள யோகத்தால் எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி முடிவதற்குள் பண மழையில் நனையக்கூடிய அளவிற்கு எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குதுங்க. அந்த வகையில மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்குது, இந்த காலகட்டங்களில் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது, மேஷத்தில் குரு பகவானும் கன்னியில் கேதுவும் மகரத்தில் செவ்வாயும் சுக்கிரனும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. அதே போல கும்பத்தில் சனி, சூரியன், புதன் ஆகிய மூன்று கிரகங்களும் மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக ஏற்பட போகும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி செவ்வாய் மற்றும் சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரகங்களுடைய இணைவால் ஏற்பட்டுள்ள இந்த சுக்கிர மங்கள யோகம் அப்படின்னா என்ன என்பது பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். உடற்பயிற்சி கூடங்களில் ஆர்வத்துடன் உடலை வலுப்படுத்தும் பயிற்சியை செய்யக்கூடியவர்கள் பெரும்பாலும் செவ்வாய் கிரகத்தின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்களாகத்தான் இருப்பார்கள். ஜோதிட சாஸ்திரத்தில் பூமிக்காரகன் என்று அழைக்கப்படும் செவ்வாய் இளமை துடிப்புள்ள கிரகம். செவ்வாய் சிவந்த நிறம் கொண்டவர் என்பதால் சிவப்பு நிறத்திற்கு இவரே அதிபதியாகிறார். பூமிக்காரகன் என்பதால் மண்ணில் செய்யக்கூடிய விஷயங்கள், மண்ணால் செய்யக்கூடிய மண்பாண்டங்கள், நெருப்பு சம்பந்தமான வேலைகள், ரத்தம் சம்பந்தப்பட்ட மருத்துவ விஷயங்கள், ஆயுதம் சம்பந்தப்பட்டவை, இராணுவம், பவளம், துவரம் பருப்பு, வீரியம், இராணுவ தலைமை ஆகியவற்றிற்கு அதிபதியாகிறார் செவ்வாய். நவகிரகங்கள்ல மனதை இளமையாக வைத்திருப்பவர் புதன் என்றால் உடலை வலிமையாக வைத்திருப்பவர் செவ்வாய். ஆரோக்கியமான முருகேறிய உடல் செவ்வாயை குறிக்கும். மிகச்சிறந்த விளையாட்டு வீரர்களை, போர் வீரர்களை உருவாக்குவதும் செவ்வாய்தான். குழந்தை முதல் வயோதிக பருவம் வரையிலான மனித வாழ்க்கையில் முப்பத்தி ஐந்து வயதுக்குட்பட்ட இளைய பருவத்தை செவ்வாய் குறிக்கிறாரு. இந்த காலகட்டத்தில் தான் முன் யோசனை இல்லாமல் தடாலடியாக நம்மை ஏதேனும் காரியங்கள்ல இறங்க வைப்பாரு. செவ்வாய் பா செவ்வாய் பொதுவாக பலம் வாய்ந்த செவ்வாயினுடைய திசை ஒருவருக்கு நடக்குமானால் அவருக்கு உடலை பாதுகாக்கும் ஆர்வம் அதிகம் இருக்கும். உடற்பயிற்சி நிலையங்களில் ஆர்வத்துடன் உடலை வலுப்படுத்தும் பயிற்சியை செய்யக்கூடியவர்கள் பெரும்பாலும் செவ்வாய் ஆதிக்கத்தில் பிறந்தவர்களாக இருப்பார்கள். ஜாதகத்தில் செவ்வாய் வலுப்பெற்று இருப்பதை பொறுத்தே சொந்த வீடு, நிலம், மாட்டுப்பண்ணை, பண்ணை வீடுகள் அமைத்து தர காரணமாக இருப்பார்கள். கூடவே மற்ற சுபகிரகங்களுடைய பார்வை இருந்தால்தான் அவற்றை முழுமையாக அனுபவிக்க முடியும். தொழில் ஸ்தானமான பத்தாம் இடத்தோடு செவ்வாய் சம்பந்தப்பட்டால் ஒருவரை விளையாட்டு, உடற்பயிற்சி சம்பந்தப்பட்ட துறைகளில் பொருளீட்ட வைப்பாரு. பூமி சம்பந்தப்பட்ட ரியல் எஸ்டேட் தொழிலிலும் ஜாதகர் கொடிக்கட்டி பறப்பார்கள். அபாரமான லாபம் தரும் வீடு கட்டி விற்கும் பில்டர்களுக்கு கோடிக்கணக்கில் பணத்தை அள்ளித் தருபவரும் இந்த செவ்வாய்தான்.
செவ்வாயினுடைய இன்னொரு வீடான விருச்சகம் காலபுருஷ தத்துவத்தில் எட்டாம் இடமாக வருவதால் இன்சூரன்ஸ், மார்க்கெட்டிங் போன்ற துறைகளில் லாபம் ஈட்டச் செய்வார். ஒருவர் செய்யும் வேலை, தொழில் போன்றவற்றை குறிக்கும் பத்தாம் இடமெனும் தொழில் ஸ்தானம் விருச்சகத்தோடு சம்பந்தப்படும் நிலையில் சிலருக்கு கமிஷன் வகையில் லாபம் பெறும் தொழிலாக அமையும். செவ்வாய் ஒருவருடைய ஜாதகத்தில் வலுப்பெற்று இருக்கும் பட்சத்தில் பணவரவை அள்ளி கொடுக்கக்கூடியவர். அதுவும் சுக்கிரனோடு இணையும் பட்சத்தில் எண்ணற்ற பல நன்மைகளை வாரி வழங்கக்கூடியவர். இதேபோல் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் நல்ல மனைவி, வீடு, வாகனம், மகிழ்ச்சியான வாழ்க்கை உள்ளிட்ட அனைத்து நற்பலன்களையும் தருபவர் சுக்கிரன் ஒருவர் மட்டும்தான். அதனாலதான் லௌகீக வாழ்க்கை சுகங்களையும் சுக்கிரனே அதிபதியாக திகழ்கிறார். ஒருவருடைய ஜாதகத்தில் சுபராக வலுப்பெற்ற சுக்கிரன் எப்படி அமர்ந்திருந்தால் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்படும் என்று பார்க்கும்போது ஒன்பது கிரகங்களிலும் மிக மிக தனித்துமை தனித்தன்மை வாய்ந்தவர் சுக்கிரன். மற்ற கிரகங்களுக்கு இல்லாத ஒரு தனி சிறப்பு சுக்கிரனுக்கு உண்டு என்ன சொன்னால் அது சுக்கிரன் ஒருவர் மட்டுமே அனைத்து லக்னங்களுக்கும் கேந்திரங்களில் ஆட்சி அல்லது உச்சம் பெற்றவர். மற்ற கிரகங்களுக்கு இந்த சிறப்பு கிடையாது. இயற்கை சுப கிரகங்களில் முதலிடம் வகிக்கும் குருவுக்கு கூட இல்லாத இந்த அமைப்பு சுக்கிரனுக்கு மட்டுமே இருக்கிறது. ஒரு மனிதனுக்கு பணம், பொருள், பதவி, உணவு, உறைவிடம் உள்ளிட்ட எவை இருந்தாலும் இல்லாவிட்டாலும் வம்ச விருத்திக்கு அதிபதியும் சுக்கிரன் தான். அதனால் தான் இவரை கலத்திரக்காரகன் என்று அழைக்கிறாங்க. கலைகளின் அதிபதி சுக்கிரன் தான். இசை, நடனம், பாட்டு, நடிப்பு போன்ற அனைத்துக்கும் அடிப்படை இவர்தான் என்பதால ஜாதகத்தில் இவர் எந்த பாவத்தோடு தொடர்பு கொள்கிறாரோ அந்த பாவத்துக்கு சம்பந்தப்பட்ட கலைத்துறையில் ஜாதகரை ஈடுபடுத்துவாரு. உதாரணமா சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தோடு சம்பந்தப்பட்டால் இசையிலும், லக்னம் மற்றும் ஐந்து பத்தாம் இடங்களோடு தொடர்பு கொண்டால் கலைத்துறையில் ஒருவருக்கு ஆர்வத்தை ஏற்படுத்துவாரு. ஒருவருக்கு சுக்கிர திசையோ அல்லது சுக்கிர புத்தியோ நடைபெற ஆரம்பித்து விட்டாலே அவருக்கு சினிமா மற்றும் மீடியா துறைகளில் ஆர்வம் ஏற்படும், வெற்றி பெறுவார்கள். ஜாதகத்தில் சுக்கிரன் வலுவை பெற்று இயக்குனர், தயாரிப்பாளர்கள், நடிகர்கள், ஒளிப்பதிவாளர்கள், லைட் பாய், டிராலி தள்ளுபவர், ஸ்டூடியோ வாட்ச்மேன் என அவரவருடைய ஜாதக வலிமைக்கேற்ப ஜாதகர் கலைத்துறையில் இருப்பார்கள் என்றவர். தொடர்ந்து தனித்தனியாக சுக்கிரன் ஒவ்வொரு லக்னத்திற்கும் எண்ணற்ற நன்மைகளை ஏற்படுத்தக்கூடியவர். இந்த இரண்டு வெவ்வேறு நன்மைகளை கொண்ட இரண்டு கிரகங்கள், அதாவது சுக்கிரன் மற்றும் செவ்வாயினுடைய இணைவால் சுக்கிர மங்கள யோகம் ஏற்படுது. கிரகங்களுடைய சேர்க்கை ஒரு சில ராசிகளில் ஏற்படும் பொழுது அது மிக பெரிய ராஜ யோகத்தை உருவாக்குகிறது. அந்த வகையில் மகர ராசியில் ஏற்கனவே உச்சம் பெற்று அமர்ந்துள்ளது செவ்வாய். இப்படிப்பட்ட செவ்வாயுடன் இணையும் நட்பு கிரகமான சுக்கிரன் சுக்கிர மங்கள யோகத்தை ஏற்படுத்துகிறார்.
சாதாரணமாக ஒரு சில ராசிகளில் செவ்வாய் சுக்கிரன் இணையும் பொழுது அது மிதமான பலன்களையே கொடுக்கும், யோகமான இணைப்பாக செயல்படாது. ஆனால் சுக்கிரன் வலுவாக இருக்கும் பொழுது அல்லது செவ்வாய் வலுவாக இருக்கும்போது இந்த இரண்டு கிரகங்களுடைய சேர்க்கை மிக பெரிய ராஜ யோகத்தை ஏற்படுத்துது. அவைதான் சுக்கிர மங்கள யோகமாக ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஏற்படுது. மகர ராசியில் உச்சமடைந்திருக்கும் செவ்வாயுடன் இணையும் சுக்கிரன் சுக்கிர மங்கள ராஜ யோகத்தை தருகிறாரு. அது மட்டுமில்லாமல் மகரம் என்பது சனியினுடைய ஆட்சி வீடுகளில் ஒன்றாகும். ஜோதிட ரீதியாக சனியும் சுக்கிரனும் நட்பு கிரகங்கள் தான். எனவே செவ்வாய் மற்றும் சுக்கிரனுடைய இந்த இணைவு மட்டுமல்லாமல் இந்த இரண்டு கிரகங்களும் சஞ்சரிக்கும் ராசியில் அற்புதமான அமைப்பு ஏற்படுவதால அடுத்த நான்கைந்து வாரங்களுக்கு சுக்கிரமங்கல ராஜ யோகத்தின் பலன்களை பெற்று எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் எதிர்பாராத அதிர்ஷ்டங்களையும் ஏற்றங்களையும் இந்த காலகட்டங்கள்ல நீங்க காண இருக்கீங்க. இவ்வளவு மேன்மைகளை கொண்ட சுக்கிரன் மற்றும் செவ்வாயினால் ஏற்படக்கூடிய இந்த காலகட்டங்களில் சுக்கிரமங்கல யோகத்தால் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் மகர ராசினியர்களுக்கு ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சுக லாபதிபதியாக செவ்வாய் ராசியில் நுழைய போகிறாருங்க. அங்கே ஏற்கனவே சூரியன் புதன் இருக்கிறார்கள். சுக்கிரன் இந்த காலகட்டங்கள்ல உங்களுடைய ராசியில் அதுவும் செவ்வாயோடு இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய தருணங்கள்ல உங்களுடைய ராசிக்கு எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. அதோடு அவரை குரு பார்ப்பதால் எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குதுங்க. குடும்பத்தில் ஒற்றுமை நிலவுங்க. சனி இரண்டாம் இடத்தில் இருக்கிறாருங்க. செலவுக்கு ஏற்ற வருமானம் உண்டு. நண்பர்களும் உறவினர்களும் உங்களுக்கு உதவிகரமாக அமையிருக்கிறாங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் சில சலுகைகள் கிடைக்கலாங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த ஒரு காலகட்டமா இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குது. உங்களுடைய ராசி பிரகாரம் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் ராகு இருப்பது எதிர்பாராத சில நற்பலன்களையும் வெற்றியையும் தர இருக்குது. வெகு காலம் வராமல் இருந்த பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்புகள் உண்டுங்க. கொடுத்திருந்த கடன் போன்றவை வசூலாக இருக்குது. சிலர் பணி நிரந்தரம் செய்யப்பட இருக்காங்க. கலைத்துறையினருக்கு நல்ல வாய்ப்புகள் தானாக உங்களை தேடி வந்து கிடைக்க இருக்குதுங்க. புத்திர பாக்கியத்திற்காக ஏங்கிக் கொண்டிருக்கும் மகர ராசினருக்கு புத்திர பாக்கிய யோகம் கிடைக்க இருக்குதுங்க. இது மட்டும் இல்லாம ராசியில் செவ்வாயும் சுக்கிரனும் இணைந்திருப்பதால சுக்கிர மங்கள யோகத்தின் முழு பலன் உங்களுடைய ராசிக்கே கிடைக்க இருக்கு என்பதை கிரக நிலைகள் தெளிவாக உறுதியளிக்குது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உஷ்ண நோய்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதால உடலில் உஷ்ணத்தை அதிகரிக்கக்கூடிய உணவுப் பொருட்களை தவிர்த்து கொள்ளுங்க. வீண் அலைச்சல்கள் ஏற்படாமல் தேவையில்லாத வீண் அலைச்சல்களை தவிர்த்து கொள்வது நல்லது. வேலை சுமை அதிகமாக தாங்க இருக்கும். இருந்தாலும் அதற்கான பலன் உங்களுக்கு கிடைத்துவிடும். இந்த காரியத்தையும் மிக நிதானமாக திட்டமிட்டு செய்யும் போது எதிர்பாராத பல நல்ல நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இந்த சுக்கிரமங்கல யோக காலகட்டம் அமைஞ்சிருக்குது. மகர ராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சனிக்கிழமை அருகில் உள்ள ஆஞ்சநேயர் கோவிலுக்கு சென்று அர்ச்சனை செய்து வாருங்கள். மற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.